பொங்கல் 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 பொங்கல்.
ஐ, பத்து நாள் லீவு கிட்டுச்சு. பத்து நாள் லீவு.
ஐயோ, என்ன காட்டு காட்டுன்னு இப்பது. இனி அப்ப பத்து நாளுங்க இருக்கு. பத்து நாள் லீவ் விட்டாச்சு. இனி வந்து இவனுங்களுக்கு அட்டகாசம் தான். வீட்டை இனி பத்து நாளும் தவிடு பொடி ஆக்குவனு. நான் இனி இதை இவனோட பாக்கியதான் எனக்கு ஒரு பெரிய வேலையா இருக்கு. அங்க நோண்டிட்டு இருப்பேன்னு, இங்க நோண்டிட்டு இருப்பேன்னு, அங்க குண்டு தோண்டுன்னு, இங்க குண்டு தோண்டுன்னு, அதை பிப்பின்னு, பேப்பரை பிப்பின்னு, என்னெல்லாம் காட்டி கூட்ட போகணுமோ கடவுளை. இவங்களுக்கெல்லாம் படிப்பு வச்சோடாமா. இன்னும் ஒரு பத்து நாள் கூட ஒரு ரெண்டு நாள் லீவு கொடுத்தோடாமா. இப்படி லீவு கொடுத்து இவன் நம்மளை கஷ்டப்படுத்த போகணும். அப்பாடா, எப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. என்ன படைய கஷ்டம், இனி என்ன பாடம், இவனுங்களுக்கெல்லாம் லீவு கொடுக்காத. சே, வாழ்க்கை வெறுக்குது இவனால நினைச்சு. இனி ஃபீலா இருக்கு. வீடியோ பிடிச்சா லைக் போடுங்க. Okay, bye.